போன வாரம் வந்துச்சு. மார்ச் மாசம் இருபத்தி நாலாம் தேதி என்ன நடந்துச்சா, மதினால அந்த டூம் இருக்குல்ல, மஸ்ஜித் நபவியில வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கம் பண்ணப்பட்ட இடத்துக்கு மேல அப்படியே ஒரு டூம் எழுப்பி வச்சிருக்கிறாங்க. தர்கா ஸ்டைல்ல, தர்கா தான் அது, கிட்டத்தட்ட ஒரு டூம் எழுப்பி வைத்திருக்கின்றார்கள். அந்த டூம்ல வந்து அப்படியே அந்த லைட்டு சிவப்பா மாறிடுச்சு, அள்ளி விடுறாங்க. பார்த்தீர்களா, திடீர்னு சிவப்பு நிறமா மாறிடுச்சு பாத்தீங்களா, சுபஹானல்லாஹ். அதுக்கு பல பேர் கமெண்ட், சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு வேற. என்ன அது இப்படி நடந்துச்சா, இது உண்மையா? இன்னும் சொல்ல போனா அந்த சம்பவம் நடந்ததா இவன் போட்டிருக்காங்களே இருபத்தி நாலாம் தேதி அன்றைய தினம் வந்து மஸ்ஜித் நபவியில தான் இருக்கிறோம் நாங்கள் எல்லாம் வந்து நம்மளுடைய நிர்வாகிகளோட போயிருக்கிறோம். அங்கே மஸ்ஜித் நபவியில தான் லொகர், அசர், மகரிபி, இசா, சுபு வரைக்கும் சுபு அங்கே தான் தொழுகிறோம். அன்னைக்கு தான் நடந்ததா போடுறாங்க, அது நமக்கே வருது. எப்படிப்பட்ட அயோக்கியத்தனம் பாருங்க, எவ்வளவு பெரிய பிராடு பித்தலாட்டம். அங்கே தான் உட்கார்ந்து இருக்கிறோம், இங்க நமக்கே வருது, அடுத்த நாள் வருது, இந்த மாதிரி வந்துச்சு, இப்படி நேற்று நடந்துச்சு அப்படின்னு. அப்ப எவ்வளவு பெரிய பொய். இன்னும் சொல்ல போனா அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த அடக்கத்தலத்துக்கு மேல கட்டணம் கட்டி வச்சிருக்கிறாங்களே, இது கூடுமா மார்க்கத்துல? இதுவே முதல்ல கூடாது. அந்த டூமே இடிக்கப்பட வேண்டிய டூம் அது, அது கூடாது. கபர்கள் மேல கட்டடங்கள் எழுப்பப்படுவதை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தடை விதித்தார்கள், தடை செய்தார்கள். இதுதான் மார்க்கம் சொல்லக்கூடியது, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டிய வழிமுறை. இவர்கள் என்ன செய்யறாங்க, உட்கார்ந்துகிட்டு ஆ பாத்தீங்களா அந்த டூம்ல ஒரு பெரிய கலர் தெரிஞ்சிச்சு. ஏதாவது ஒரு இடத்துல என்னத்தையாவது அடிக்கும் போது ஒரு ஒரு லைட்டு வந்து கோளாறா போச்சுன்னா கலர் மாறும்ல, இந்த வேலை ஏதாவது நடந்திருக்கும். உடனே இது ஒரு பெரிய பில்டப்பா போட்டு இதுக்கு ஒரு மிகப்பெரிய அற்புதம்னு போட்டீங்கன்னா அப்போ கலர் மாறின பல பலவிதமான கலர்களை வைத்துக்கொண்டு அவன் விளையாட்டு காட்டுவானா இல்லையா? அவன் விளையாட்டு காட்டினா அதெல்லாம் நீங்க ஒத்துக்குருவீங்களா? அப்ப இதே மாதிரியே வந்து அவன் தக்காளியில இயேசுன்னு எழுதி இருக்குன்னு காட்டுவான்ல, அந்த மார்பிள்ல வந்து இயேசு மூஞ்சி தெரிஞ்சிச்சுன்றான்ல, அதனால கிறிஸ்தவ மார்க்கம் கரெக்டுன்னு ஒத்துக்குருவீங்களா? இவர்கள் இப்படி சிந்திக்க கடமை சிந்திக்க தவறிவிட்டு இது போன்ற உளறல்களை செய்யக்கூடியதை நம்ம பார்க்கின்றோம். இதெல்லாம் வந்து கிறுக்குத்தனமான வேலைகள். நிறைய நல்லது செய்யறதா நினைத்து கொண்டு இது போன்ற கிறுக்குத்தனங்களை யாரும் செய்ய வேணாம் என்று அவர்களுக்கு எச்சரிக்கை செய்கின்றோம். அல்லாஹ்வை இவர்கள் இவர்கள் பயந்து கொள்ளணும்.